டேய் சுப்பு, 10 பைசா செலவு பண்ணாம பப்ளிசிட்டி வேணும்னா இந்த மாதிரி தியாகம் எல்லாம் பண்ணணும்டா.
செப்பு இந்த
பாமக தலைவர் அன்புமணி கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க. அதுக்கு அவர் வந்து எங்களுக்கு வந்து பட்டியலின மக்கள் ஆதரவு தரட்டும், நாங்க வந்து ஒரு தலித்தை வந்து முதல்வராக்கி காட்டுறோம்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
டேய், என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
என்னோட கேள்வி என்னன்னா, ஒருத்தருக்கு எந்திரிக்கவே முடியாதா அப்படின்னு சந்திரமுகி படத்தில் ரஜினி கேட்டதான் நானும் கேட்க விரும்புறேன்.
ஒரு சின்ன குட்டி கதை
சொல்லிட்டு கிளம்பு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
உன்னால நின்று எம்பி சீட்டே ஜெயிக்க முடியல,
No problem.
உன்னாலேயும் ஜெயிக்க முடியல, உன் மனைவிக்கு கொடுத்த அந்த அம்மாவாலையும் ஜெயிக்க முடியல, தோத்து போயிருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
நீ ராஜ்யசபாவில அதுவும் அதிமுக போட்ட பிச்சையில இன்னைக்கு எம்பியா வாழ்ந்துகிட்டு இருக்கிற.
கேவலப்பட்டு ஒரு பிச்சைக்காரனை விட படாத பாடுபடுவீங்க. 52 வயசுக்கு மேல அதுவே பழகிற.
இப்படி இருக்கிற நீங்க பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை முதலமைச்சராக்க முடியும்.
நீ போடா காஷ்மீருக்கு, நாங்களே தீவிரவாதி அனுப்புறோம், அவங்க சுட்டு கொல்லட்டும். அமெரிக்கா பால்.
இப்ப உங்க அப்பா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்துச்சு, அதுல படுதோல்வியை சந்திச்சீங்க.
அம்புட்ட ஆசை. டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
அங்க ஜெயிக்க போறோம், ஏன்னா வன்னியர்கள் ஓட்டு கணிசமாக இருக்கிறது, நாங்க தான் இந்த இடைத்தேர்தலில் ஜெயிப்போம்,
டே கண்ணா, ஏ ராசா, உன்னை எப்படி திருத்துறதுன்னே எனக்கு புரியலையே.
பாஜக கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்குவோம், அப்படி வாங்குவதன் மூலமாக இணையமைச்சர் பதவியாவது வாங்கிடலாம் அப்படின்ற நினைப்புல காய் நகர்த்தினாப்புல.
நாளையில இருந்து உனக்கு என்ன வேலை தெரியுமா? சொல்லு. தினம் 300 தேங்காய் உரிக்கணும். என்னவோ நீ தேங்காய் உரிக்கல, நான் உன் தோலை உரிச்சிருவேன். தேங்காய் உரிச்சிருவேன்.
அங்கேயே உனக்கு ஓட்டு இல்லை, அங்க இருக்கிற வன்னியர் சமூக மக்களே உன்னை தோற்கடித்திருக்கிறார்கள்.
இதுல இருந்தே தெரியுது நீ என் மேல எவ்வளவு உசுர வச்சிருக்கேன்னு. நீ போகலாம்.
அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான முடிவுகள் வந்த மறுநாள் ராமதாஸ் பிரஸ் வந்து சந்திக்கிறாரு. அப்ப பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க,
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இப்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஜெயிப்பீங்கன்னு சொன்னீங்க, ஆனா தோத்துட்டீங்களே அப்படின்னு. அதுக்கு ராமதாஸ் என்ன சொன்னார்?
அப்ப என்னமோ நீங்க நடக்க போகுது, ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல. பைத்தியம் பிடிச்சிரும் போல் இருக்கே.
ஏனோ தெரியவில்லை, மக்கள் என் பின்னால் வர தயங்குகிறார்கள் அப்படின்னு வந்து சொன்னாரு. மக்கள் ஏன் வர தயங்குகிறார்கள்?
ஏண்டா இப்படி சுத்தி பார்த்து கேட்ட அளவுக்கு உனக்கு என்னடா துரோகம் பண்ணினாரு?
ஏன்னா உங்களுடைய கடந்த கால செயல்பாடு அப்படி.
அவனுக்கு இன்னைக்கு என்ன நம்ம பக்கம் திரும்பிட்டா எதுவும் கை நீட்டுவானோ?
எருமை எருமை தர வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல உனக்கு.
இப்ப பாஜகவோட கூட்டணியில இருக்கிறாங்க. இப்படி மாறி மாறி கூட்டணி வைத்ததனுடைய விளைவாக பாமக ஒரு முட்டுச்சந்துக்கு வந்துச்சு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
அந்த முட்டுச்சந்துல இருந்து தப்பிப்பதற்காக நாடக காதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க.
உனக்கு ஏன் இந்த கெட்டண்ணா? நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
பட்டியல் சமூகத்தை சார்ந்த அமைப்புகளோ கட்சிகளோ இல்லாமல் ஒரு கூட்டமைப்பை ராமதாஸ் உருவாக்கி மிகப்பெரிய தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்ட முயற்சி செஞ்சார்.
வாய் கூசம் போய் பேசுனியே, உன்னை எல்லாம் சுண்ணாம்பு கலவாயில வச்சு திரிச்சா கூட பாவம் இல்ல.
நல்ல வேளை கடையை மூடிட்டாங்க. இது பூரா உண்மைன்னு தெரிஞ்சா குடும்பமே சென்று விறகு வெட்டியிருப்பாங்க சாமி.
அது மட்டும் இல்லாமல் தருமபுரியில் பட்டியல் சமூகத்தினர் வாழுகின்ற அந்த காலனிகளை எரித்து மிகப்பெரிய கலவரத்தை நடத்தினார்கள்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
2019 மண்ணை கருதுனாரு.
அப்பாடா, இன்னைக்கு தாண்டா நல்ல செய்தியா சொல்லியிருக்க.
சௌமியா அன்புமணியை நிற்க வைத்தார். அவங்களும் அங்க தோத்துதான் போனாங்க. காரணம் என்ன? உன்னுடைய நாடக காதல் அரசியலை மக்கள் நம்பவில்லை.
கால்ல வந்து கதறனா இறக்கம் இல்லையா உனக்கு?
மாவன உலகத்தை பாக்குறது இதுவே உனக்கு கடைசி நாள்.
வன்னியர்களுக்கான காவலன் நாங்க தான் அப்படின்றத மக்கள் நம்பவில்லை, வன்னியர்களே நம்பவில்லை அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம்.
நிறுத்துங்க. எதுக்கு இந்த போட்டு அடிக்கிறீங்க? பாவம் என்ன செஞ்சாரு? அடிக்காம பின்ன தடை விட சொல்றியா அவன் செஞ்சிருக்கிற வேலைக்கு? இருங்களே. எப்பா நீ போப்பா போ.
2016ல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்ற ஒரு கான்செப்டை முன் வச்சு தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணாங்க.
திருமணம் ஆகாத பெண்களாக இருக்க வேண்டும். இந்த காதல் கசமுசா லொட்டு லொறுக்கு என்று வில்லங்கம் இல்லாத பெண்களாகவும் இருக்க வேண்டும். இந்த அரிய வாய்ப்பு.
அந்த தேர்தல் என்னாச்சு? டெபாசிட் காலி, போட்டியிட்ட பெரும்பான்மையான எல்லா தொகுதிகளுமே தோத்து போனாங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அப்பையோ வன்னியரை ஒருவரை முதலமைச்சர் ஆக்குங்கள் என்று கேட்ட பொழுது வன்னியர் சாதியினரே இந்த மாங்கொட்டையை பிதுக்கி தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணியை, மாற்றம் முன்னேற்றம் சூட்கேஸ் மணி, மாற்றம் முன்னேற்றம் மேங்கோ மணி, நீ போய் வீட்டுல மணி அடிக்கிற வேலையை பாரு.
சொல்லடி அபிராமி நில்லடி முன்னா.
பேர சொல்லி கூப்பிடுறது இல்லாம வாடி பொடி நான் சொல்றேன், மண்டைய உடைச்சிருவேன்.
நாங்க திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டோம், அப்படி வைத்தால் அது வந்து பெற்ற தாயோடு உறவு கொள்வதற்கு சமம், இப்படியெல்லாம் வாய்கிலேயே பேசினார் டாக்டர் ராமதாஸ்.
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
ஆனா திராவிட கட்சிகளோடு மீண்டும் கூட்டணி வைக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது.
வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு இருக்கிற வெள்ளைங்கிலியமான இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
அதனால மக்களை போய் சந்திப்பதற்கே வழி இல்லாமல் மீண்டும் ஒரு முட்டுச்சந்தில் பாமக சிக்கியது.
என்ன தப்பு பண்ணாட்டி இப்படி துணியை பொத்தி போட்டு அடிக்கிற? யார் பாத்துருவாங்கன்னா?
அன்னைக்கு பஞ்சாயத்துல ஐயா எதிர்த்து பேசினா அங்கேயே அடிச்சிருந்தா அது சாதி பிரச்சனையா இருக்கும். அதனாலதான் ஊருக்கு தெரியாம அவனுக்கே தெரியாம இந்த முத்து முத்துன.
அதனுடைய விளைவாகத்தான் 10.5 உள்ஒதுக்கீடு அப்படின்ற விவகாரத்தை கையில் எடுத்து பிரச்சனையாக்குறாங்க.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
அந்த போலியான 10.5 இடஒதுக்கீட்டை போய் வன்னியர்கள் மத்தியில் காட்டி அவர்களிடமிருந்து வாக்குகளை அறுவடை செய்து விடலாம்.
உன்னை ஒரு பெரிய அறிவாளின்னு என் வாயிலேயே சொல்ல வச்சுட்டியடா. நீ ஒரு பெரிய திங்கிங் மேன், உன்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சுட்டியடா. அனாவசியமா அடிக்காதீங்க.
அப்படின்னு அன்புமணியும் ராமதாசும் நினைச்சாங்க. ஆனா அங்கேயும் வன்னியர்கள் இவர்களை நம்ப தயாராக இல்லை.
நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு நம்மளே பயந்து பயந்து வர வேண்டியதா இருக்கு, பதுங்கி பதுங்கி வர வேண்டியதா இருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து.
இந்த சூழலில் ஒரு சொந்த ஜாதியினரால் கைவிடப்பட்டவர் ராமதாஸ், சொந்த மக்களால் கைவிடப்பட்டவர் ராமதாஸ்.
அடுத்த ஊர்ல அடுத்த பிரச்சனை போகாம அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொருத்தனும். இங்க மத்த ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டா உடனே ஒரு புது வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவன் அட்ரஸ கண்டுபிடிச்சு அவனை போட்டு கொடுத்து அவன் சோழியை முத்துட்டு தான் சாப்பிடுறாங்க, தூங்குறாங்க.
மற்ற எந்த சாதியினரும் தமிழ் சாதிகள் இவரை ஆதரிக்க தயாராக இல்லை. ஒரு அரசியல் அனாதையாக இருக்கிறார்கள் ராமதாசும் அன்புமணி ராமதாசும்.
இந்த மாதிரி கிரிமினல் குற்றவாளிகள் தேர்தலில் நிக்க கூடாதுன்னு சட்டமே இருக்குது. அந்த எந்த அரசியல் கட்சியாவது மதிக்கிறீங்களா? ஜனங்க உங்களை நம்பி ஓட்டு போட்டா நீங்க ரவுடிகளை நம்பி அரசியல் நடத்துறீங்க.
இந்த அரசியல் அனாதைகள் தலித் சமுதாயத்தில் இருந்து ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய நகைச்சுவை, எவ்வளவு பெரிய காமெடின்னு பாருங்க.
ஜனங்களை இப்படி ஏமாத்தலாமா?
ஏமாத்துறவங்களுக்கு தான் மரியாதை ஜாஸ்தி.
அண்ணே, உண்மை தெரிஞ்சு மாட்டிக்கிட்டீங்கன்னா
அதுக்குள்ள நான் பெரிய மனுஷன் ஆகிடுவேன். ஜெயில் கிடைச்சா கூட எனக்கு கிளாஸ் தான்.
உனக்கு அன்புமணி ராமதாசே, உனக்கு எம்பி ஆகிறது கூட வக்கு இல்ல, நீ வந்து தமிழ்நாட்டோட அடுத்த முதலமைச்சர் யாரு அப்படின்னு தீர்மானிக்கிற இடத்துல நீ இருக்கிறியா?
செருப்புல சாணிய முக்கி அடிப்பேன். செருப்பு எதுல முக்கி அடிப்பேன்?
சாணி சாணி.
சாணியில முக்கி அடிப்பேன்.
அப்போ கடந்த காலங்களில் இவர்கள் வன்னியர் ஆள வேண்டும், அந்நியருக்கா உங்கள் ஓட்டு இப்படின்ற முழக்கத்தை முன்வைத்தாங்க.
எது உங்க டைம் பாசிங்க்கு நானா கிடைச்சேன்?
டைம் பாசிங்?
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேன பையன் அப்படின்னு எழுதியிருக்கா.
நீயே முதல்ல எம்பி ஆக கூட முடியல, ரெண்டாவது முதலமைச்சராக போறேன்னு அதுக்கும் உனக்கு வக்கு இல்ல, நீ உனக்கு எதுக்குமே வக்கு இல்ல.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
போய் படுக்கிற.
இங்கே படு.
இவ்வளவு கேவலமான விஷயத்தை எவனாவது வெளியே சொல்லுவானாயா?
அதை சொல்லிருவேன்னு பயந்தாப்பா அவனை இங்க படுக்க சொல்றேன்.
சரிடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.